அப்போ தேவனுடைய பிள்ளைகள் மகிழ்ச்சிக்காக அறியப்பட்டவர்கள், மகிழ்ச்சிக்காக அறியப்பட்ட. ஒரு முறை ஒரு பள்ளிக்கூடத்தில், ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆசிரியர் மாணவர்களை பார்த்து கேட்டாராம், கிறிஸ்தவனை எப்படிப்பா அடையாளம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டான். கிறிஸ்தவன் ஒருத்தனை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது? அப்போ ஒரு பையன் எழும்பி சொன்னானா, சார் கிறிஸ்தவன்னா கழுத்தில் சிலுவை மாட்டியிருப்பான் சார், அவன் பார்த்தாலே கிறிஸ்தவன் சொல்லிடலாம் சார். இல்லை இல்லை இல்லை, நிறைய பேர் சிலுவை போட மாட்டாங்க, அப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போ இன்னொருத்தன் சொன்னானா, சார் ஞாயிற்றுக்கிழமைனா பைபிளை தூக்கிட்டு சர்ச்சுக்கு போயிடுவாங்க சார், அவன் தான் சார் கிறிஸ்தவன். அப்போ அவர் கேட்டாராம், மீதி நாள்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டான். அப்போ இன்னொரு கூட்டம் என்ன சொன்னா, சார் லென்த்து நாளில் 40 நாள் முட்டை சாப்பிட மாட்டாங்க சார், கறி சாப்பிட மாட்டாங்க சார், அவன் தான் கிறிஸ்தவன் அப்படி. அப்போ மீதி இருக்கிற நாள்லாம் என்ன பண்ணுறது, எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒவ்வொருத்தனா ஒவ்வொன்று சொன்னான். அவன் கடைசியில் ஒரு பையன் எழுந்து சொன்னானா, சார் உண்மையான கிறிஸ்தவன் முகத்தை பார்த்தாலே தெரியும் சார், அவன் முகமே சந்தோஷமாக இருக்கும் சார் அப்படின்னு சொன்னானா. ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? இன்றைக்கி நம்மளை எத்தனை பேர் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரில. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்க? ஆனந்த களிப்புடன் இருப்பாங்க. நித்திய மகிழ்ச்சி எங்க இருக்கும் சொல்லுங்க? தலையின் மேலேயே இருக்கும். ஒரு ஆமீன்னு சொல்ல மாட்டீங்களா? நீங்க உண்மையாக ரட்சிக்கப்பட்டிருந்தீங்கன்னா, நீங்க ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால் இருக்கிற ஃபோட்டோவையும் இப்போ சமீபத்தில் எடுத்த ஃபோட்டோவையும் எடுத்து கம்பேர் பண்ணி பாருங்க. அதில் நீங்கள் சொல்லணும், அன்றைக்கு பார்த்த மொழிக்கும் இன்றைக்கு இருக்கிற முகத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு சொல்லணும். அல்லேலூயா. ஏன் அந்த சந்தோஷம் எங்கே இருக்குன்னா, இயேசு என் உள்ளத்தில் கொடுத்திருக்கிறார். அது ரட்சிப்பினால் வந்த சந்தோஷம், the joy of salvation. அந்த மகிழ்ச்சி எனக்கு இருக்கிறதுனால நான் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்பேன். ஆமேன். கர்த்தர் நல்லவர்.